ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் ஊரில் திரௌபதி அம்மனுக்கு தீமிதி திருவிழா நடத்துவாங்க வருஷம் வருஷம். இந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு நாள் நடக்கும். எட்டாவது நாள் தான் வந்து தீமிதி திருவிழா வச்சுருப்பாங்க. தீமிதி திருவிழா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் மாதிரி எந்த வருஷமே நடந்ததில்லை. ஏன் சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் கரெக்டாக நெருப்பு மிதிக்கும் போதெல்லாம் நாங்கள் அந்த கோவிலாண்ட போயிடுவோம். இந்த வருஷம் எங்களால் போகவே முடியல. மழை அவ்வளோ மழைங்க, யாருமே எதிர்பார்க்கல. அவ்வளோ மழை கொட்டு கொட்டு நல்லா பயங்கரமாக கொட்டுச்சு. வீட்டு விட்டு வெளியே வர முடியல. எப்போவுமே நெருப்பு மிதிக்கிற அன்றைக்கி மழை வரும், இருந்தாலும் நெருப்புலாம் மிதிச்சதுக்கப்புறம் லைட்டாக தூறல் போடுமே தவிர இந்த மாதிரி இவ்வளோ மழை அடி அடின்னு அடிச்சதே இல்லை. இந்த வருஷம் தான் அந்த மாதிரி இருந்தது. மதியானம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய கட்டெல்லாம் வந்து நல்லா எரித்து அதை வந்து நெருப்புலாம் வந்து கலைச்சி அவ்வளோ வேலை செஞ்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெருப்பு மிதிக்க கொஞ்சம் நெருப்பு மிதிக்கிறப்பெல்லாம் வந்து பயங்கர மழை. நம்ம களைச்சி விட்ட நெருப்பே வந்து சுத்தமாக அணைஞ்சிச்சுன்னா பார்த்துங்களேன், அந்த அனல் தான் லைட்டாக இருந்திருக்கும். எங்கள் ஆயாலாம் சொல்லியிருந்தாங்க, அவங்க வயசுக்கும் இந்த மாதிரி மழை வந்து நெருப்பு மிதிக்கும் போது பெஞ்சதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் தான் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோவிலை வந்து மூணு சுற்றி சுற்றிட்டு வருவாங்க. ச சுற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் நெருப்பு குழியில் இறங்குவாங்க. எங்கள் ஊர்லேயே நெருப்பு திருவிழா தான் வந்து பெரிய திருவிழா. அதனால வெளியூரில் இருக்கவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக நெருப்பு அன்னைக்கு அசம்பிள் ஆகிடுவாங்க. எல்லாருமே அவங்கவுங்க சொந்தக்காரங்க எல்லாமே வீட்டுக்கு வருவாங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. கடைசியில் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெருப்பு பார்க்க முடியாத அளவுக்கு வீட்டிலே இருக்க மாதிரி ஆயிடுச்சு. வெளியூர்லேருந்து வந்த நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணாங்க, இவ்வளோ தூரம் வந்து நம்ம நெருப்பு மிதிக்கிறத பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. கடவுள் வந்து மழை வந்து வந்தும் கெடுக்கும் வராமலும் கெடுக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது. மழை வந்ததை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, மழை வந்திருக்கலாம், நெருப்பெல்லாம் மிதிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணா வந்திருக்கலாம். ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, நம்ம நெருப்பு போய் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருந்தது. திரௌபதி அம்மன் கோயிலை சுற்றி மூணு சுற்று சுற்றிட்டு வந்ததுக்கப்புறம் சாமி தூக்கிட்டு கரகம் தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் கரகம் ஃபஸ்ட்டு இறங்கும். அதுக்கப்புறம் தான் எல்லாருமே பின்னாடியே லைனாக வந்து நெருப்பு குழியில் இறங்கி ஓடுவாங்க. இது நெருப்பு மிதிச்சு நேராக போயிட்டு திரௌபதி அம்மனை போய் பார்ப்பாங்க. அங்கே வந்து பானையில் அழகு பானை, இது அழகு பானைன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து கத்தி வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் வந்து நிற்கும். நான் லாஸ்ட் இயர் போன வருஷம் இதே நெருப்பு திருவிழா வந்து வீடியோ வந்து போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் ஷூட் பண்ணி போட்டிருந்தேன். இந்த வருஷம் வந்து எங்களால் இங்கே நெருப்பு மிதிக்கிற இடத்துக்கே போக முடியல, அதனால் அந்த வீடியோ வந்து எடுக்க முடியல. நான் போன வருஷம் ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பேன். அந்த பானையில் வந்து எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் அந்த கத்தி வந்து நிற்கிறது. அந்த மாதிரி அந்த கத்தி அங்கே உள்ள நின்னா தான் இங்கே வந்து நெருப்பு உள்ள வந்து இறங்குவாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நெருப்பே வந்து இதில் தெரியவே இல்லை, ஃபுல்லாகவே அணைஞ்சிருச்சு. அந்த அனல் மட்டும் தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேயுமே வந்து எல்லாருமே போயிட்டு நெருப்பு மிதிச்சுட்டு தான் வந்தாங்க. எங் எங்களாலாம் வந்து இங்கே கோவில்கிட்ட வரவே முடியல, நெருப்பு மிதிக்கிறத பார்க்கவே முடியல. அந்த வீடியோவில் தான் நானுமே வந்து இந்த வருஷம் நெருப்பு திருவிழாவே பார்த்தேன். திருவிழா கடை போட்டிருந்தவங்க எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த மழையினால். எப்பவுமே வந்து நெருப்பு மிதிக்கிறத பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, பயங்கர கூட்டமாக இருக்கும். இந்த வருஷம் வந்து கூட்டம் அவ்வளோவா இல்லை.
அதுதான் வெளியவே வர முடியல வீட்டை விட்டு, அவ்வளோ மழை. ஆனால் வந்து நெருப்பு மிதி மிதிக்கிற பக்தர்கள் மட்டும் போயிட்டு நெருப்பு மிதிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது ஒரு பழமொழி தான் ஞாபகம் வந்துச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிள்ளை பேரும் மழை வர்றதும் வந்து மகேஷனுக்கே தெரியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பழமொழி தான் ஞாபகம் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நல்ல மழை வந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு சாப்பிட்டோம். எப்பவுமே நெருப்பு மிதிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான்வெஜ் தான் ஏதாவது சமைச்சு சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுக்கோழி குழம்பும் நாட்டுக்கோழி வறுவலும் தான் செஞ்சுருந்தோம். சாப்பிட்டு நாங்கள் வந்து கடை தெருவுக்கு கிளம்பிட்டோம். அப்போல்லாம் வந்து ஓரளவுக்கு மழை விட்டுருச்சு, லைட்டாக தூறிட்டு தான் இருந்தது. நாங்கள் இருந்தாலும் வந்து கடை தெருவுக்கு கிளம்பிட்டோம். போயிட்டு பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நெருப்பு மிதிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த கறி இருக்கும் இல்லைங்களா, நெருப்பு கறி, இதை வந்து எல்லோரும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அவங்க பூஜை ரூமில் வைப்பாங்க. அந்த நெருப்பு கறி தான் இப்போ எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி நெருப்பே பார்க்க முடியாத அளவுக்கு இவ்வளோ மழை வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.